எவரையும் இந்த போராட்டத்தின் மூலமாக பலியிடுவதற்கு citu அனுமதிக்காது. அப்போலோ கம்பெனி மேனேஜ்மெண்ட்டை பாத்திரம் பயப்படாதீங்க. அப்போலோ மேனேஜ்மெண்ட் சின்னது, வேலை செய்யற நீ தான் அப்போலோவுடைய முழு உருவம். முதலாளி பணம் போடுறாரு, இடத்த பிடிக்கிறாரு, எச்ஆர பிடிக்கிறாரு, எல்லாரும் பிடிச்சாலும் இந்த மாவட்டத்தில் படித்த இந்த இளம் பாட்டாளிகள் தொழிலாளிகள் இங்கே கை வைத்தால் தான் டயர் வெளியே வரும் என்பது அதனால தொழிற்சாலை என்பது நீதான் தொழிற்சாலை, மேனேஜ்மெண்ட் அல்ல. மேனேஜ்மெண்ட் நிர்வாகம். நம்ம எப்படி பராமரிக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. சங்கம் வைத்துக் கொண்டால் அதை அங்கீகரிக்கணும். இவ்வளவு பேர் இருக்கிறவங்க சங்கமா வர்ற போது பேசணும். இந்த தொழிற்சாலை வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு அடிப்படையான சம்பளங்கள் டிஏ இருக்கா? பஞ்சப்படி, பஞ்சப்படியும் கிடையாது, பயணப்படியும் கிடையாது, டூர் படியும் கிடையாது, ஹெச்ஆர்ஏ. ஆனா அவங்க கொடுக்குற ஹெச்ஆர்ஏ நீ குடும்பம் நடத்த முடியாது. அது பேர் ஹெச்ஆர்ஏ தான். அது அந்த வாடகைக்கு நாட்டில் எவனும் வாடகை விட மாட்டான். பல பேர் கல்யாணமே ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சம்பளம் ஏறாதா, ஒரு போனஸ் கிடைக்காதா? இந்த சம்பளத்துக்கு நமக்கே பத்தல பெட்ரோல் போறதுக்கு, இது எப்படி வாழ்றது? அதனால வெயிட் பண்ணுவீங்க. ஆனா வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சம்பளமும் ஏறாது, பொண்ணும் கிடைக்காது, எதுவும் தரமாட்டான். அதனால நம்ம ஸ்ட்ரைக்கு வெறும் சம்பளம் மட்டுமல்ல, சம்சாரமும் பெறுவதற்கான போராட்டம். வெறும் சம்பளம் மட்டுமல்ல, சம்பளம் எனக்கு மட்டுமில்ல, நான் வாழப்போகிற குடும்பம், வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பம். ஆகவே அந்த சம்பளம் ஆனா சும்மா தரமாட்டான். இது சும்மா தந்ததா எங்க வரலாறே கிடையாது. மூண்டாயில கேட்டோம், தரமாட்டான்னா தொழிலாளிகள் சங்கம் வைத்தார்கள், போராடினார்கள். சம்பளம் அவன் சங்கம் ஆரம்பிக்கிற போது பதினெட்டாயிரம், இன்று அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சங்கம். இப்படி இருக்கக்கூடிய எண்ணற்ற தொழிற்சாலைகள், இங்க இருக்கக்கூடிய மூணாயிரத்தி நூறு தொழிற்சாலைகள்ல வெறும் நூறு தொழிற்சாலைகள் தான் மத்திய தொழிற்சங்கங்கள் இருக்காது. citu தான் மேஜர் சங்கம். சங்கம் சங்கம் எங்கு வந்ததோ அங்குதான் இன்கிரிமெண்ட்டுக்கு வேட்டு வைக்கப்பட்டு சம்பள உயர்வை பெற்றது. சங்கம் அமைக்கப்பட்ட இடத்துல தான், இன்கிரிமெண்ட் அல்ல. என்ன சொல்றாங்க, நான் தரேன் ஆயிரம்.